வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்து சுற்றுலா பயணிகளுக்கு மரக்கன்றுகள் மற்றும் மஞ்சப்பைகளை வழங்கினார்கள். உலக சுற்றுலா தினத்தையொட்டி பொதுமக்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற பேரணி சேலம் மாவட்ட ஆட்சியரகத்தில் விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைக்கப்பட்டது. பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வினை வளர்ந்து வரும் சமுதாயத்தினர் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடன் சேலம் ஏற்காடு வனத்துறை சோதனைச் சாவடியில் ஏற்காட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறை சார்பில் மரக்கன்றுகளும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சார்பில் மஞ்ச பைகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் TM Selvaganapathi, Salem மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன், மாவட்ட வருவாய் அலுவலர் ரவிக்குமார், மாநகராட்சி துணை மேயர் சாரதா தேவி, மாவட்ட சுற்றுலா அலுவலர் வினோத்குமார், மேலும் சேலம் டூர் ஆபரேட்டர் அசோசியேஷன் தலைவர் சரவணன், பொருளாளர் ராஜேஷ் கண்ணா, துணை செயலாளர் கார்த்திக் மற்றும் சேலம் டூர் ஆபரேட்டர் அசோசியேஷன் சங்க நிர்வாகிகள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.